மூட்டு வலியால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? மூட்டு வலி இருந்தாலே நம்ம ஒரு சேர்ல உட்காந்துட்டா எழுந்திருக்க முடியாது, ஒரு படியில ஈஸியா ஏற முடியாது, அதே மாதிரி ரொம்ப தூரம் நடக்க முடியாது, அப்படியே நடந்தாலும் நேரா நடக்க முடியாது, நம்ம சாஞ்சு சாஞ்சு நடப்போம். இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு மூட்டு வலி ஒரு காரணமா இருக்கு. ஆனா நம்ம மூட்டு டேமேஜ் ஆகிறதுக்கே முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இடுப்புல இருக்கக்கூடிய தசைகள் பலவீனமாகிறது. அது எப்படி நம்ம இடுப்புல இருக்க தசைகள் பலவீனமாகிறது நம்மளோட மூட்டை பாதிக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோல டீட்டெயிலாக சொல்ல போறேன். அது கூடவே நீங்க உங்க மூட்டு வலியை குறைக்கிறதுக்கு எப்படி உங்க இடுப்பு தசைகளை பலப்படுத்தலாம் அப்படின்றதையும் நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட இடுப்பு தசைகள் பலவீனமா இருந்தா ஏன் நம்ம மூட்டு பாதிக்குது அப்படின்றதுக்கு இப்ப நான் உங்களுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நம்ம ஜென்ரலா ஒரு சேர்ல உட்காந்துட்டு எழுந்திருக்கிறோம் அப்படின்னா கூட நம்மளோட இடுப்பு தசைகள் பலமா இருக்கிறது மிக மிக அவசியம். அப்படி இடுப்பு தசைகள் பலமா இல்லை அப்படின்னா நம்ம எப்படி எந்திரிப்போம்னா இப்படி குனிஞ்சு மொத்த வெயிட்டையும் நம்ம மூட்டுல போட்டு எழுந்திருப்போம். ஏன்னா நம்மளோட இடுப்பு தசைகள் நம்மளை இங்க இருந்து இப்படியே லிஃப்ட் பண்றதுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை. அதனால மொத்த வெயிட்டையும் நம்ம இப்படி குனிஞ்சு முட்டி மேல போட்டு அதுக்கப்புறம் நம்ம நம்ம பாடியை லிஃப்ட் பண்ணி தான் நிமிர்றோமே தவிர இடுப்பு தசைகளோட பலத்தினால நம்ம மேல வரல. அதே மாதிரி இந்த இடுப்பு தசைகள் பலமா இல்லை அப்படின்னா நம்ம படியில ஏறும்போது கையை சைட்ல பிடிச்சிப்போம், மொத்த பாடியையும் முன்னாடி தள்ளி முட்டிலையும் கையிலையும் வெயிட் போட்டு அப்படியே இப்படி நிமிர்ந்து அடுத்த ஸ்டெப்பு அதே மாதிரி சாஞ்சு சாஞ்சு நடப்போம். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுமே உங்க முட்டியை பெருமளவு பாதிக்கும். அதே மாதிரி நடக்கிறதுலையுமே நம்மளோட இடுப்பு தசைகள் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, நடக்கும்போது இப்படி சாஞ்சு சாஞ்சு நடப்பாங்க ரெண்டு பக்கமும். ஒரு சிலர் ஒரு பக்கம் சாஞ்சு நடப்பாங்க, இன்னொரு பக்கம் சாதாரணமா நடப்பாங்க. இந்த மாதிரி சாஞ்சு சாஞ்சு நடக்கிறதுமே உங்க இடுப்பு தசைகள்ல பலம் இல்லாதது தான் உணர்த்துது. நிறைய பேருக்கு முன்னாடியே பேக் பெயின் வந்திருக்கும், அதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்திருப்பீங்க, அதை சரி பண்ணிருப்பீங்க. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மூட்டு வலி வந்திருக்கும். இது ரெண்டுத்துக்குமே கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா ஒரு இடுப்பு வலி வருது அப்படின்னா நீங்க அந்த தசைகள் பலவீனமானதை கவனிக்கணும். நீங்க கவனிக்காம விட்டதால கூட அந்த இடுப்பு வலி உங்களுக்கு மூட்டு வலியா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு இடுப்பை சுத்தி இருக்க தசைகள் ஏன் முக்கியம், அது எப்படி உங்க மூட்டை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது புரிஞ்சிருக்கும். அதனால இடுப்புல இருக்கக்கூடிய தசைகளை எப்படி பலப்படுத்தலாம், உங்களுக்கு மூட்டு வலியே இருந்தா கூட மூட்டு வலியை அதிகப்படுத்தாம இடுப்புகள்ல இருக்கக்கூடிய தசைகளை மட்டும் எப்படி பலப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான எக்ஸசைசஸ் தான் நான் இப்ப சொல்ல போறேன். வாங்க எக்ஸசைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ்லாம் படுத்துக்கிட்டும் உட்காந்துக்கிட்டு மட்டும் தான் பண்ண போறோம். ஒரே ஒரு எக்ஸசைஸ் மட்டும் தான் எழுந்து நிற்கிற மாதிரி இருக்கும். மற்ற எல்லா எக்ஸசைஸுமே மூட்டு வலி இருந்தா கூட பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணா கூட மூட்டு வலி ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரி வாங்க ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். படுத்துக்கோங்க. ரெண்டு காலையும் உங்களால எவ்வளவு தூரம் மடக்க முடியுமோ மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு பொறுமையா காலை வந்து ரெண்டு பாதத்தையும் ஒன்னா வச்சுக்கிட்டு லேசா இதை முட்டியை வந்து விரிச்சு வச்சுக்கிட்டு பொறுமையா இடுப்பை மேலே தூக்கிட்டு டவுன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பத்து முறை பண்ணணும். இந்த மாதிரி.
மேக்ஸிமம் மூட்டு வலி வராது, ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணி உங்கள் மசில்ஸை ஆக்டிவேட் பண்ணுங்கள். இது பத்து முறை முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ். இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து உங்களோட ரெண்டு காலையும் இப்படி எல் ஷேப்பில் மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு நீங்கள் நேராக படுத்துக்கணும். படுத்துட்டு பொறுமையாக காலை இப்படி சைடில் பாதத்தோடு சேர்த்து ரெண்டுத்தையும் சமமாக மேலே ரைஸ் பண்ணி டவுன் பண்ணணும். ஸோ இது மாதிரி பத்து முறை உங்களோட ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணணும். இடுப்பில் இப்படி பெண்ட் பண்ணிவிட்டு நேராக மேலே ரைஸ் பண்ணி டவுன் பண்ணணும். இடுப்பு அப்படி வளைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு சிலர் இப்படி மட்டும் பண்ணுவீங்க, முட்டியை நகர்த்தாமல் வெறும் பாதத்தை மட்டும் நகர்த்துவீங்க. இன்னும் ஒரு சிலர் நேரம் தூக்கி மேலே இப்படி நீட்டுவீங்க. இந்த மாதிரி தப்பாலாம் பண்ணக்கூடாது. கால் இந்த மாதிரி எல் ஷேப்பில் கரெக்டாக மடங்கி இருக்கணும். பாதத்தை நேராக வச்சு இப்படியே ரைஸ் பண்ணி இப்படியே டவுன் பண்ணணும். கரெக்டாக பண்ணுறதுல தான் இந்த பயிற்சியோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த எக்ஸசைஸில் இதே மாதிரியே நேராக ஒரு கழிச்சு படுத்துக்கோங்க. ஒரு காலை மட்டும் சைடில் ரைஸ் பண்ணிட்டு டவுன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிக்கணும். இது ரெண்டு காலுக்குமே டென் கவுண்ட்ஸ் சைடில் ஒரு கழிச்சு படுத்து மேலே ரைஸ் பண்ணி டவுன் பண்ணிக்கணும். இந்த எக்ஸசைஸில் இது மாதிரி ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. பில்லோ வந்து கரெக்டாக உங்களோட இந்த இடுப்பு எலும்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அது நல்லா ரெஸ்ட் பண்ணி ரெஸ்ட் பண்ணி ஃப்ரீயாக படுத்துக்கோங்க. படுத்துட்டு அப்பர் பாடியை லூஸாக வச்சுக்கோங்க. கையெல்லாம் முட்டியை பெண்ட் பண்ணாமல் பொறுமையாக காலை இப்படி பின்னாடி மேலே தூக்கிட்டு கீழே இறக்குங்க. ஒருவேளை இது பண்ணும்போது இடுப்பில் இந்த இடம் வலிச்சது அப்படின்னா நீங்கள் அதிக உயரம் இப்படி தூக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ அதிக உயரம் தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட மசில் ஆக்டிவேட் ஆகிற ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் தூக்குனாலே போதுமானது. இந்த மாதிரி ரெண்டு சைடும் பத்து பத்து முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். அடுத்தது
இந்த மாதிரி சேரில் முன்னாடி கொஞ்சம் நகர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு டவல் இது மாதிரி எடுத்து இந்த மாதிரி மெலிசாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு காலில் போட்டு சுற்றி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி ரெண்டு டவலையும் ஒன்றா வச்சு முறுக்கி கையால் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு காலை இப்படி ஓப்பன் பண்ணணும். வெளிப்பக்கம் இப்படி விரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பேக்கில் இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து ஒர்க் ஆகும். ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. காலை இப்படி விரித்து திருப்ப லூஸ் பண்ணிக்கோங்க. திருப்ப காலை விரித்து five seconds, one two three four five, இது மாதிரி டென் கவுண்ட்ஸ், அதாவது பத்து முறை இப்படி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விடணும். அடுத்தது இது வரைக்கும் பண்ண எக்ஸசைஸ்லலாம் உங்களுக்கு வலி வரல அப்படின்னா இது மாதிரி சேர்ல பில்லோ வச்சு பில்லோவில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஸ்லோவாக எழுந்துருங்க. திருப்ப ஸ்லோவாக உட்காருங்க. இது மாதிரி நீங்கள் குனியாமல் எதையும் பிடிக்காம உட்காந்து எழும்புறதுக்கு ட்ரை பண்ணீங்கனாலுமே உங்களோட பேக் மசில்ஸ் ஒர்க் ஆகும். சேம் டைம் முட்டியை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸும் வேலை செய்யும். ஸோ அதுக்கு இந்த ஒரு எக்ஸசைஸே உங்கள் காலில் இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஒரு சிலர் கையை எப்படி வைக்கிறதுக்கு பதில் இப்படி வச்சுக்கிறீங்க, இல்லைன்னா வந்து கையை கால் ஊனி இப்படி எந்திரிக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. கை வந்து ஷோல்டருக்கு நேராக உங்களோட எல்போ வர மாதிரி இப்படி பிடிச்சிக்கோங்க. காலை ஸ்ட்ராங்காக ஊனிட்டு நேராக எழுந்துருங்க, நேராக உட்காருங்க. வெறும் பத்து முறை பண்ணால் போதும். பத்து முறை கரெக்டாக பொசிஷன் வச்சு கரெக்டாக இது பண்ணால் போதும். ஸோ இந்த ஒரு சேர் ஸ்குவாட் எக்ஸசைஸையும் நீங்கள் டெய்லி ரொட்டீனில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா உடற்பயிற்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ பயனளிச்சுன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு அது உத்வேகத்தை கொடுக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திடாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி.